வணக்கம் என் உயிரிலும் மேலான மாணவ செல்வங்களுக்கு. இந்த கொரோனா பாதிப்பு அப்படின்றது கிட்டத்தட்ட ரெண்டு வருஷங்க அப்புறம் தமிழ்நாட்டில் நூறு பேருக்கு மேலே வந்து கொரோனா பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட நேற்று மட்டும் இருபத்தி மூணு நபர்களுக்கு கிட்டத்தட்ட இப்போ கொரோனாவுடைய பாதிப்பு ஏற்பட்டவர்கள் தமிழ்நாட்டில் நூறுக்கும் மேற்பட்டவர் இருக்காங்க. கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் கழிச்சு இந்த ஒரு பாதிப்பு ஏற்படுது. ஸோ ரீசெண்டாக கொரோனா அப்படின்ற ஒரு விஷயம் பெரிய அளவில் பாதிக்கப்பட்டுட்டு இருக்கு. ஸோ இந்த நேரங்களில் இப்படி ஒரு நியூஸ் வருவது கொஞ்சம் அதிர்ச்சியாக தான் இருக்கு. ஸோ ஏன்னா ரெண்டு வருஷம் கழிச்சு நூறு தொடுது அப்படின்றதே பெரிய விஷயம் தான். ஸோ ஏன்னா அவ்வளோ ப்ரிகாஷன்ஸ் எடுத்தோம், அவ்வளோ மெடிசன்ஸ் இருந்தும் இன்னைக்கு வந்து பாதிக்கப்படுது அப்படின்னா அவ்வளோ சாதாரண விஷயமா அதை விட்டுறக்கூடாது. ஸோ தயவு செய்து மத்திய மாநில அரசுகள் வந்து உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும். நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா எப்பயும் போல மாஸ்க்கு, தனி மனித இடைவெளியை தொடர்ந்து பின்பற்ற வேண்டும். இப்போ பரீட்சை நேரம், மழை நேரம், ஏகப்பட்ட பிரச்சனை சும்மாவே இருக்கு. இதுல கொரோனா வேற ஒரு புது பிரச்சனையா இருந்துட்டு இருக்கு. ஸோ சபரிமலைக்கு செல்றவங்களாம் ரொம்ப சேஃபா போயிட்டு வாங்க. ஏன்னா நீங்க போயிட்டு வரது இல்லாமல் உங்களை சுத்தி இருக்கவங்க எல்லாருக்குமே பாதிப்பு ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ மாஸ்க் இல்லாமல் எங்கேயுமே தயவு செஞ்சு வெளியே போகாதீங்க. ஸோ இந்த கொரோனா பாதிப்புல இருந்து நம்ம வெளியேறோம்னா நம்ம நம்ம பாதுகாத்துக்கிறணும். ஸோ தயவு செஞ்சு சேஃபா இருங்க, சேஃபா இருங்க, சேஃபா இருங்க. இந்த கொரோனாவுடைய பாதிப்புனுடைய தகவல் ஏதேனும் வந்துச்சு அப்படின்னா நீங்க எல்லாருமே கமெண்ட் பண்ணிட்டே இருக்கீங்க, அதனால தான் வீடியோ போஸ்ட் பண்றேன். ஸோ ஏதாச்சும் வந்துச்சுன்னா நான் கண்டிப்பாக அப்டேட் பண்ணேன். Thank you.